அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி அமரன் சீரீஸில் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஒரு இந்த வருஷம் 2024 54 ஷிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. அதில் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு 14 ஷிஃப்ட்டுக்கான கொஷின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆங்கிளில் மட்டும்தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஜிகேல ஸோ கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அப்புறம் 5 இயர் பிளான், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிளாசிக்கல் டான்ஸ், ஃபோக் டான்ஸ், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸ், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட் அப்பாயின்மெண்ட்ஸ். இந்த ஆங்கிளில் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இந்த 14 டேஸ் கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். மீதி ரிமைனிங் 40 ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து டிஸ்கஷன் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ், சென்சஸ்லேருந்து ரிப்பீட்டடாக கொஷின் கேட்குறாங்க. சென்சஸ் ஃபுல்லாக பார்ப்போம். ஃபுல் கிளாஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஷின் சென்சஸில் எவ்வளோ கொஷின்ஸ் இருக்கோ அவ்வளோ கொஷின்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். Classical dance, folk dance full class பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இதெல்லாம் முடிச்சுட்டு அதை வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமும் கிட்ட வர்றதுக்கு உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். தனியாக நோட்டு போட்டு எழுதுங்க. நோட்டு போட்டு எழுதும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு படித்தது வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து என்ன பண்ணுங்கள், தனியாக ஒரு நோட்டு போடுங்க. அந்த சீரீஸில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸஸ் எடுக்க முடியும். ஓகேங்களா? அப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் இருக்காது. கரெக்டான கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சப்போஸ் சார் நான் ஒர்க் போயிட்டுருக்கேன், என்னால் எழுதுறது கஷ்டம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு லிசன் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா SSC GDயை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஷின்ஸ் நிறைய இருக்குது. அது மேக்ஸாக இருக்கலாம், ரீசனிங்காக இருக்கலாம், இங்கிலீஷாக இருக்கலாம், ஜிகேவாக இருக்கலாம். நீங்கள் 80 கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா 30 to 40 question வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஷின் தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் 23ஆம் தேதி பிப்ரவரி 23ஆம் தேதி நடந்ததை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Which state government has unveiled its plan to provide homes for over 47,000 impoverished residents in the state's rural areas as part of the inaugural phase of the Mukhyamantri Gramin Awas Nyay Yojana? Mukhyamantri Gramin Awas Nyay Yojana திட்டத்தின் தொடக்க கட்டத்தில் ஒரு பகுதியாக மாநிலத்தின் கிராமப்புறங்களில் 47,000க்கும் மேற்பட்ட வறுமையில் வாழும் குடும்பங்களுக்கு வீடு வழங்கும் திட்டத்தை எந்த அரசு வெளியிட்டுள்ளது? ஸ்கீம்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆவாஸ் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வார்த்தை தான், வீடு.
ஓகேங்களா? ஆவாஸ்னா என்னது? வீடு. நம்ம ஊரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி ஆவாஸ் யோஜனா, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி ஆவாஸ் யோஜனா அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தது. ஓகேங்களா? இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? ராஜீவ் காந்தி ஆவாஸ் யோஜனா அப்படின்னு மாற்றிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. கிராமப்புற மாணவர்கள், சாரி கிராமப்புற வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னது வீடு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கிய மந்திரி கிராமீண ஆவாஸ் தியா யோஜனா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. எந்த ஸ்டேட் அப்படின்னா சத்தீஸ்கரில் கொடுக்குறாங்க. எந்த ஸ்டேட்டில்? சத்தீஸ்கர். ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்னது? டி சத்தீஸ்கர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. So when was the first Commonwealth Games held? முதல் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் எப்போது நடைபெற்றன? ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின்ஸ். ரிப்பீட்டடாக காமன்வெல்த் கேம்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் கேம்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கேம்ஸ் மட்டும்தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் நல்லா படித்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த எக்ஸாம் படித்தாலும் சரி, ஒலிம்பிக் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒலிம்பிக்லேருந்து கண்டிப்பாக கொஸ்டின். ரெண்டாவது ஏஷியன் கேம்ஸ், ஆசிய விளையாட்டுப் போட்டிகள், அது நல்லா படித்து வச்சுக்கோங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் கேம்ஸ், அது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா படித்து வச்சுக்கோங்க. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு கேம்ஸ் தான் ரொம்ப ஃபேமஸ். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தேசிய விளையாட்டுப் போட்டிகள், நேஷனல் கேம்ஸ் ஆஃப் இந்தியா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேலோ கேம்ஸ் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த 5 கேம்ஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கொஸ்டின் கேட்பாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பாருங்க Commonwealth Games. What is Commonwealth Games? Commonwealth கேம்ஸ்னா ஒன்றும் கிடையாதுங்க. பிரிட்டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாடெல்லாம் ஆட்சி செஞ்சாங்களோ அந்தந்த நாடுகள் மட்டுமே விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் கேம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைனா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாது. இது கூட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உலகிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எந்த சைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கீழே தான் இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காமன்வெல்த் கேம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணுறதில்ல. ஸோ இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1930 வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. கடைசியாக எங்கே நடந்ததுன்னா 2022 இங்கிலாந்தில் நடந்தது. ஓகேங்களா? இங்கிலாந்தில் எங்கே நடந்ததுன்னா பிர்மிங்ஹாம் அப்படின்ற ஒரு இடத்துல நடந்தது. இப்போ 2026 எங்கே நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விக்டோரியாவில் நடக்க போகுது. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இப்போ ரீசெண்டாக நடந்த SSC GDல எப்படி கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாரி இந்தியாவில் இல்லை, கடைசியாக ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமன்வெல்த் கேம்ஸ் எப்போ நடந்தது இந்தியாவில் அப்படின்னு வந்து கேட்டாங்க. எப்போ நடந்ததுன்னா கடைசியாக இந்தியாவில் வந்து 2010 வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேங்களா? ஸோ அப்போது காமன்வெல்த் கேம்ஸ்னால் என்னது? பிரிட்டிஷ் நாடுகள் ஆட்சி செஞ்ச நாடுகள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விளையாடுவாங்க. இது எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1930. கடைசியாக எங்கே நடந்தது? பிர்மிங்ஹாம் இங்கிலாந்தில் நடந்தது. 2026 எங்கே நடக்க போகுதுன்னா ஆஸ்திரேலியாவில் நடக்க போகுது. ஆஸ்திரேலியாவில் எங்கன்னா வந்து விக்டோரியாவில் நடக்க போகுது. ரீசெண்ட் டைம்ஸில் இந்தியாவில் எப்போ நடந்ததுன்னு கேட்டாங்கன்னா 2010 நடந்தது. அப்போது ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? டி 1930. நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. So which of the following classical dance form is associated with Kerala? கேரளாவுடன் தொடர்புடைய பாரம்பரிய நடனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிளாசிக்கல் டான்ஸ் டோட்டலாக எத்தனை இருக்கு? 8 இருக்கு. நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 4 இருக்கு. சவுத் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 4 இருக்கு.
தமிழ்நாடு அப்படின்னா பரதநாட்டியம், கேரளா அப்படின்னா மோகினி ஆட்டம், கதகளி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம் அப்படின்னா வந்து குச்சிப்புடி. ஒடிசி அப்படின்றது எங்கே ஆடுறாங்க? ஒடிசால ஆடுறாங்க. கதக் எங்கே ஆடுறாங்கன்னா உத்தரப்பிரதேசில் ஆடுறாங்க. ஸோ மணிப்பூர் எங்கே ஆடுறாங்கன்னா மணிப்பூரில் ஆடுறாங்க. சத்ரியா எங்கே ஆடுறாங்கன்னா அசாமில் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக 8 கிளாசிக்கல் டான்ஸ் இருக்குது. இதில் கேரளாவுடன் தொடர்புடையது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மோகினி ஆட்டம் அண்டு கதகளி. எது? கதகளி. ரெண்டு கிளாசிக்கல் டான்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா கேரளாவில் இருக்குது. இங்கே ஆப்ஷன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோகினி ஆட்டம் தான் கொடுத்துருக்காங்க. சத்ரியா எங்க ஆடுறாங்க? அசாம்ல. கதக் எங்க ஆடுறாங்க? உத்தரப்பிரதேசில் ஆடுறாங்க. ஒடிசி எங்க ஆடுறாங்கன்னா ஒடிசால ஆடுறாங்க. அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? சி, மோகினி ஆட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ஒரு முக்கியமானது. Which of the following 5-year plan of India aim was to make India a self-reliant and self-generating economy? இந்தியாவின் பின்வரும் ஐந்தாண்டு திட்டங்களில் எது இந்தியாவை சுயசார்பு மற்றும் சுய உற்பத்தி கொண்ட பொருளாதாரமாக மாற்ற வேண்டும் என்ற இலக்கை கொண்டிருந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1961லிருந்து வந்து பார்த்தீங்கன்னா 1966 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் ரெண்டு முக்கியமான போர்கள் நடந்திருக்கும். அந்த ரெண்டு முக்கியமான போர்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த ரெண்டு முக்கியமான போர்களால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து நம்ம தோல்வி அடைஞ்சிருப்போம். படுதோல்வி, மோசமான தோல்வி. ஐந்தாண்டு திட்டங்களே மிக மோசமான தோல்வி எதுனா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தான். ஸோ அந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய நோக்கம் தான் self reliant and self generating economy அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ நாலாவது ஆன்சர் என்னது? A, third 5 year plan அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. Who banned the tractor stunt in Punjab in 2023? 2023 பஞ்சாபில் டிராக்டர் வித்தையை தடை செய்தவர் யார்? ஓகேங்களா? டிராக்டர் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா தடை பண்ணவர் யாருன்னா வந்து பகவந்த் மான் அப்படின்றவர் வந்து தடை பண்ணார். ஓகேங்களா? பகவந்த் மான். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபினுடைய சிஎம் ஆக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். ஓகே, பஞ்சாப் ஆன்சர் என்னது? பி, பகவந்த் மான் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. During which religion event in India do devotees take a holy dip in the Ganga river believing it washes away their sins and perform various rituals at the river banks? இந்தியாவில் எந்த மத நிகழ்வின் போது பக்தர்கள் கங்கை நதியில் புனித நீராடுகிறார்கள், இது தங்கள் பாவங்களை நீக்கும் என்று நம்புகிறார்கள், நதிக்கரையில் பல்வேறு சடங்குகளை செய்கிறார்கள். ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா வந்து கும்பமேளா. இந்தியாவில் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய திருவிழாக்களில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பமேளா. 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். இந்த கும்பமேளா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 4 இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். ஓகேங்களா? பிரயாக்ராஜ், அலகாபாத், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாசிக், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உஜ்ஜைன். ஓகேங்களா? இந்த கும்பமேளா வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களுடைய மிகப்பெரிய திருவிழா. அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை நதி எங்கே இருக்குது? ஓகேங்களா? வட இந்தியாவில் இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூழ்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய பாவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிடும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க. அப்போது ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ, கும்பமேளா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க. Which sport is played by the Indian sports person Jannat Vidhi?
இந்திய விளையாட்டு வீராங்கனையான ஜானத் விதி எந்த விளையாட்டை விளையாடுகிறார்? எந்த விளையாட்டு அப்படின்னா ஸ்குவாஷ். கண்ணாடி பாக்ஸ்குள்ளே விளையாடுவாங்க இல்லையா, அது பேட்மிண்டன் மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்குவாஷ். அதனுடன் தொடர்புடையவங்க தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜானத் விதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ ஏழாவது கொஸ்டின் கேன்சர் என்னது? ஸோ ஸ்குவாஷ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின் பார்ப்போம் பாருங்க. So King Ashoka of the Mauryan Empire was a follower of dash. Maurya பேரரசின் மன்னர் அசோகர் டேஷ் மதத்தை பின்பற்றினார். என்ன மதம்? புத்த மதத்தை பின்பற்றினார். இது ரிப்பீட்டடாக ப்ரீவியஸ்ல வந்து கேட்டுட்டே இருக்கிறாங்க. பிசி 261 வந்து பார்த்தீங்கன்னா கலிங்க போர் நடக்குது. யாருக்குன்னா அசோகருக்கும் கலிங்க நாட்டு மன்னருக்கும் நடக்குது. கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மனிதர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொன்று குவிக்கிறார். யார் அப்படின்னா அந்த அசோகர். அந்த பிணங்களை பார்த்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரண ஓலம் அவர் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே போரே பண்ணக்கூடாதுன்னு போரை கைவிட்டுறார். அதுக்கடுத்து புத்த மதத்துக்கு மாறுறார். என்ன மதத்துக்கு மாறார்? புத்த மதம். புத்த மதத்துக்கு மாறி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்றாவது புத்த மாநாட்டை வந்து பார்த்தீங்கன்னா நடத்துறார். அதை எங்கே நடத்துறார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போது எட்டாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி புத்த மதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய அறிவு வளர்ச்சி அதிகமாகிட்டே இருக்கும். அதனால் கேட்குற கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. Sardar Vallabhbhai Patel served as a president of the Congress in dash year அப்படின்னு கேட்குறாங்க. எந்த ஆண்டில் வல்லபாய் பட்டேல் காங்கிரஸ் தலைவராக பணிபுரிந்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னா 1931. கராச்சி செஷன், கராச்சி அப்படின்ற இடத்துல நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் தான். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒப்புதல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைவேற்றுறாங்க. ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1931 தான் சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில் சொல்லியிருப்பாங்க. யாருன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருப்பாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போது உருவாக்கப்பட்டதுன்னா டிசம்பர் 28 1885 வந்து பார்த்தீங்கன்னா உருவானது. ஓகேவா? இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ் வச்சு தான் அப்போ இருக்கக்கூடிய இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, அப்போ ஒன்பதாவது கேன்சர் என்னது? டி 1931. நெக்ஸ்ட் பத்தாவது கொஸ்டின் பாருங்க. Pandit Bhimsen Joshi has received highest civilian award Bharat Ratna in which of the following year? Pandit Bhimsen Joshi பின்வரும் எந்த ஆண்டில் இந்தியாவின் மிக உயரிய சிவிலியன் விருது பாரத ரத்னா விருதை பெற்றார்? பாரத ரத்னா விருது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த வருஷம் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா 1954 வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்தியாவின் மிக உயர்ந்த விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாரத ரத்னா விருது. இதில் பீம்சென் ஜோஷி வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் வாங்கினார்னா 2009 வாங்கினார். எந்த வருஷம்? 2009 வாங்கினார். பீம்சென் ஜோஷி யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்துஸ்தானி கர்நாடிக் பாடகர். ஓகேங்களா? வோக்கலிஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ பத்தாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி 2009. இந்த பீம்சென் ஜோஷி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்டை சார்ந்தவர்னா கர்நாடகாவை சார்ந்தவர். நெக்ஸ்ட் 11வது பாருங்க. With respect to money and banking what does SLR stand for? பணம் மற்றும் வங்கியை பொறுத்தவரை SLR என்பதன் விரிவாக்கம் என்ன? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ப்ரீவியஸ் கொஸ்டின்.
SLR statutory liquidity ratio அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? ஸ்டேட்யூட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஆர்ஆர் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது, கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கேஷ் ரிசர்வ் ரேஷியோனா ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ பேங்க்ல வர பணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 100% பணம் வரும் அப்படின்னா வந்து அதில் 4% வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஆர்ஆராக எடுத்து வைக்கணும். சிஆர்ஆர்னா ரொக்க இருப்பு விதி அப்படின்னு சொல்லுவாங்க. மீதி இருக்கக்கூடிய ஒரு 26% வந்து பார்த்தீங்கன்னா என்னவா எடுத்து வைக்கணும்னா ஸ்டேட்யூட்டரி லிக்விடிட்டி ரேஷியோவாக எடுத்து வைக்கணும், தங்கமாக எடுத்து வைக்கணும், பாண்ட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எல்ஆர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ சிஆர்ஆர் எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னா வந்து 4%, மீதி 26% எவ்வளோ அப்படின்னா ஸ்டேட்யூட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ. ஓகேங்களா? இது வந்து நான் உங்களுக்கு புரியறதுக்காக அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம், அதாவது 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ மாற்றிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதை வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துக்கலாம். இங்கே சிஆர்ஆர்னா ரொக்க இருப்பு விதி, ஸ்டேட்யூட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசை வந்து பார்த்தீங்கன்னா பாண்டாவோ தங்கமாகவோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கணும், எடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ 11வது ஆன்சர் என்னது? பி, ஸ்டேட்யூட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ. ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கேள்வி. நெக்ஸ்ட் 12வது கொஸ்டின் பாருங்க. The socio economic and caste census 2011 of India allows ranking of the households under other category based on the dash status deprivation parameters. ஓகேங்களா? அதாவது சமூக பொருளாதாரம் மற்றும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா 2011 வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடத்தினாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரைச்சாங்கன்னா சக்சேனா கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரைச்சாங்க. அது எதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேராமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால்குலேட் பண்ணாங்க அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை பேராமீட்டர் அப்படின்னா வந்து 7 பேராமீட்டர். ஓகேங்களா? எத்தனை பேராமீட்டர்? 7. ஓகேங்களா? நீங்கள் என்ன கம்யூனிட்டி, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, உங்கள் வேலையில் எவ்வளோ வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேராமீட்டர் கேட்டாங்களா? 7 பேராமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்களாம். அப்போ 12வது கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஏ 7 அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 13வது பாருங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது, who of the following was selected as president of the Constituent Assembly of India? கீழ்கண்டவர்கள் யார் இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஓகேங்களா? இதில் நீங்கள் நல்லா நோட் பண்ணணும், இவங்க ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் யார் அப்படின்னா வந்து ராஜேந்திர பிரசாத். யாரு? ராஜேந்திர பிரசாத். இதே தற்காலிக தலைவர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து சச்சிதானந்த சின்ஹா. யாரு? சச்சிதானந்த சின்ஹா. சச்சிதானந்த சின்ஹா இறந்த பின்னாடி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராஜேந்திர பிரசாத் அரசியல் நிர்ணய சபையினுடைய தலைவராக மாறுறாரு. இந்த அரசியல் நிர்ணய சபையினுடைய முக்கிய பணி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எழுதுனாங்க. ஓகேவா? அப்போ 13வது கொஸ்டின் ஆன்சர் என்னது? டி ராஜேந்திர பிரசாத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 14வது கொஸ்டின் பாருங்க. Oh, Anand Maheshwari, the president of Dash of India, has been appointed as a chairperson of NASSCOM for the period 2023 to 2024. ஓகேங்களா? இந்திய அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்குது. அது யார் தானே? பில்கேட்ஸு. அதனுடைய இந்தியாவுடைய ஹெட்டாக யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆனந்த் மகேஸ்வரி. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியுடைய ஹெட்டு, அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாஸ்காம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனுடைய சேர்பர்சனாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாற்றிருக்கிறாங்க. ஓகேங்களா? இங்கே உங்களுக்கு கொஷின் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க எதனுடைய பிரசிடெண்ட்டாக இருந்திருந்தாங்க, இப்போ வந்து நாஸ்காம் பிரசிடெண்ட்டாக மாற்றிருக்காங்கன்னா வந்து இந்தியாவில் இருந்து மைக்ரோசாஃப்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஓகேவா? அப்போ 14வது கேன்சர் என்னது? பி மைக்ரோசாஃப்ட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் 15வது பாருங்க. So in long jump the take off has to be made from a dash centimeter wide board 1 meter away from the pit. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நீளம் தாண்டுதலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த குழியிலிருந்து எத்தனை மீட்டர் தொலைவில் உள்ள சென்டிமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாண்டணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எத்தனை சென்டிமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 20 சென்டிமீட்டர். ஓகேவா? அப்போ 15வது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி 20 அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் 16வது கொஸ்டின் பாருங்க. The first 5 year plan of India was based on which model? ஓகேங்களா? இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் எந்த மாதிரி அடிப்படையாக கொண்டது? எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹெராட் டோமர் மாதிரி. ஓகேங்களா? மஹலனோபிஸ் மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து செகண்ட் 5 இயர் பிளான். மூணாவது 5 இயர் பிளானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கில் மாடல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கான question first 5 year plan வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அப்போ 16வது ஆன்சர் என்னது? டி ஹெராட் டோமர் மாடல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 17வது பாருங்க. Which union territory of India has the highest population density per 2011 census? ஓகேங்களா? 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எந்த யூனியன் பிரதேசம் அதிக மக்கள் தொகை இடத்தை கொண்டுள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நான் உங்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் சொல்லியிருக்கேன். ஸோ பர் ஸ்கொயர் கிலோமீட்டர், ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாப்புலேஷன் டென்சிட்டி, மக்கள் தொகை அடர்த்தின்னு சொன்னேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த யூனியன் பிரதேசத்தில் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறாங்க. ஸோ டெல்லியில் ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா 11,320 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க? 11,320. அப்போ 17வது ஆன்சர் என்னது? ஏ டெல்லி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் 18வது பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கொஸ்டினாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ டேஷ் என்பது தேசிய பால் பவனின் ஒரு முன்முயற்சியாகும். இது 4 முக்கிய வழிகளில் குழந்தைகளின் படைப்பு திறனை கண்டறிந்து அவர்களின் படைப்பு திறனை தொடர்ந்து மேற்கொள்ளவும் மற்றும் மேம்படுத்தவும் அவர்களை ஊக்குவிக்கிறது. இதில் மதிப்பீடு மற்றும் தேர்வு என்பது பல்வேறு துறைகளில் உள்ள நிபுணர்கள் மற்றும் படைப்பாற்றல் கலைஞர்களின் சிறந்த ஆலோசனை எதிர்நோக்கும் ஒரு சிக்கலான விதிமுறைகளை மற்றும் செயல்முறைகளை கொண்டதாகும். ஓகேங்களா? இது குழந்தைகளை பற்றி சொல்லுது. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கீம்னா தேசிய பால் she honour அப்படின்ற ஒரு ஸ்கீமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க அடுத்த கொஸ்டின் 19வது question. Who is the presiding officer of the Rajya Sabha in India? இந்தியாவில் ராஜ்யசபாவின் தலைமை அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வைஸ் பிரசிடென்ட் தான். ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய வைஸ் பிரசிடென்ட் யாருன்னா வந்து ஜெகதீப் தன்கர். எத்தனாவது வைஸ் பிரசிடென்ட் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ 19வது ஆன்சர் என்னது? சி வைஸ் பிரசிடென்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. Last question. So regarding magnetic field which of the following statement is correct? காந்தப்புலத்தை பொறுத்தவரை பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து magnetic field lines are closed curves. ஓகேங்களா? என்னன்னா காந்தப்புல கோடுகள் மூடிய வளைகோடுகளாகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ 20வது கொஸ்டின் ஆன்சர் என்னது? சி அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம எத்தனை கொஸ்டின் பார்த்தோம்? 20 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டோம். தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.